உலகமெங்கும் உள்ள அனைத்து இறைமக்களுக்கும் வணக்கம். நீங்கள் புதுசாக எங்கள் வீடியோ பார்க்குறதா இருந்தால் கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் புதுசாக போடுற வீடியோட அப்டேட் உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பொதுக்காலம் பதிமூன்றாம் ஞாயிறு, புனித பேதுரு பவுல் திருவிழா, இருபத்தி ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. திருப்பலி முன்னுரை. திருத்தூதர்களைப் போன்று சான்று பகரும் வாழ்வு பெறுவோம். இறையேசுவில் இனியவர்களே, இன்று தாய் திரு அவையானது திரு அவையின் நம்பிக்கை தூண்களான புனித பேதுரு பவுல் திருவிழாவை சிறப்பித்து கொண்டிருக்கிறது. கிறிஸ்துவின் மீது இவர்கள் கொண்ட நம்பிக்கையும் வாழ்க்கை முறையும் தொடக்க திரு அவையின் வளர்ச்சிக்கு மிக பெரிய அடித்தளமாக அமைந்தது. ஆண்டவரே, நான் ஒரு பாவி என்று புனித பேதுருவும், பாவிகளுள் முதன்மையான பாவி என்று புனித பவுலும் தங்கள் பாவ நிலையை உணர்ந்து அறிக்கையிட்டு இயேசுவின் புனித நிலையை தமதாக்கி கொண்டார்கள். யாரிடம் செல்வோம் இறைவா, வாழ்வு தரும் வார்த்தைகள் உம்மிடம்தானே உள்ளது என்று புனித பேதுருவும், வாழ்வது நான் அல்ல, கிறிஸ்துவே என்னில் வாழ்கிறார் என்று புனித பவுலும் கிறிஸ்து இயேசுவை தங்கள் வாழ்வால் சான்று பகர்ந்தனர். அவர்களது துணிச்சலான போதனை, செயல்பாடுகள், புதுமைகள் பல இனத்து மக்களையும் கிறிஸ்தவ நம்பிக்கையில் வளர செய்தது. புனித பேதுரு தலைகீழாய் சிலுவையில் அறையப்பட்டும் புனித பவுல் தலை வெட்டுண்டும் கிறிஸ்துவுக்காக தங்கள் இன்னுயிரை தந்தனர். மனமாற்றத்தையும் இறைவனிடம் முழுமையாக தஞ்சம் புகுதலையும் இவர்களிடமிருந்து கற்றுக்கொள்வோம். இறையாசீர் பெறுவோம். முதல் வாசகம் திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் பனிரெண்டு, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் பதினொன்று முடிய. முதல் வாசக முன்னுரை. ஏரோது அரசன் திருத்தூதர் பேதுருவை சிறையில் அடைத்தான். பேதுருவுக்காக திரு அவை உருக்கமாக கடவுளிடம் மன்றாடியது. சிறையில் இருபடை வீரர் நடுவில் பேதுரு தூங்கிக் கொண்டிருந்த போது ஆண்டவரின் தூதர் அங்கு வந்து பேதுருவை தட்டி எழுப்பினார். உடனே அவர் கைகளில் இருந்த சங்கிலிகள் கழன்று விழுந்தது. தூதர் அவரிடம், என்னை பின்தொடர்ந்து வாரும் என்று கூறி பல்வேறு காவல் நிலைகளை தாண்டி ஒரு சந்தில் அவர்கள் வந்தபோது தூதர் மறைந்து போனார். ஏரோது கையினின்று கடவுள் பேதுருவை காத்து விடுவித்தார் என்று கூறும் திருத்தூதர் பணிகள் நூலின் வாசகத்தை கேட்போம்.
இரண்டாம் வாசகம். திருத்தூதர் பவுல் தீமோத்தேயுவுக்கு எழுதிய இரண்டாம் திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் நான்கு, இறை வார்த்தைகள் ஆறு முதல் எட்டு, மேலும் பதினேழு முதல் பதினெட்டு முடிய. இரண்டாம் வாசக முன்னுரை. புனித பவுல் தம் வாழ்வின் இறுதி நாட்களைப் பற்றி தீமோத்தேயு எழுதிய இரண்டாம் திருமுகத்தில் கூறினார். நான் அறிவித்த நற்செய்தியை அனைத்து நாட்டவரும் கேட்டு வாழ்வாக்கும்படி கடவுள் எனக்கு துணையாயிருந்து எனக்கு வலுவூட்டினார். நானும் என்னையே பலியாக்கி விசுவாசத்தை காத்தேன். எனவே நீதியுள்ள நடுவராகிய கடவுள் நேரிய வாழ்வுக்கான வெற்றி வாகையாகிய விண்ணக வாழ்வை எனக்கு தருவார். அவ்வாறே அவருக்கு உகந்தவர்களாய் வாழும் அனைவருக்கும் தருவார் என்று கூறுகின்றார். வாசகத்தை கேட்டு வாழ்வாக்குவோம். நற்செய்தி வாசகம். மத்தேயு நற்செய்தி அதிகாரம் பதினாறு, இறை வார்த்தைகள் பதிமூன்று முதல் பத்தொன்பது முடிய. விசுவாசிகள் மன்றாட்டு. திரு அவையின் தலைவராம் அன்பு இறைவா, எங்கள் திருத்தந்தை, ஆயர்கள், அருள்பணியாளர்கள், அருட்சகோதரிகள், துறவிகள் அனைவர் மீதும் உமது ஆசிரை பொழிந்தருளும். அவர்கள் நற்செய்தி பணியை மனமகிழ்வோடு செய்திடவும் தங்கள் எடுத்துக்காட்டான வாழ்வால் நல் சான்றாளர்களாய் விளங்கிட வேண்டுமென்றும் இறையளித்தல் பெருக வேண்டுமென்றும் இறைவா உம்மை மன்றாடுகிறோம். உலகம் அன்பும் அமைதியும் பெற மனிதனாக வந்த அன்பு இறைவா, எம் நாட்டை ஆளும் ஆட்சியாளர்கள் மத, இன, மொழி பாகுபாடு களைந்திட வேண்டுமென்றும் மதத்தின் பெயரால் மாநாடுகள் நடத்துவதையும் தேவையற்ற வரிகள் விதிப்பதையும் தவிர்த்திட வேண்டுமென்றும் மக்கள் தேவைகளை நிறைவேற்றும் நல்லாட்சி புரிந்திட வேண்டுமென்றும் இறைவா உம்மை மன்றாடுகிறோம். வழியும் உண்மையும் வாழ்வும் நானே என்றுரைத்த அன்பு இறைவா, உமது அடிசுவட்டில் தடம் பதித்து வாழ்ந்த தூய பேதுரு பவுல் போன்று நாங்களும் இறை வார்த்தையை வாழ்வாக்கிட வேண்டுமென்றும் ஒளியின் மக்களுக்குரிய உண்மை, அன்பு, நீதி, சமத்துவம் என்னும் பண்புகளை எமதாக்கி இறைமனித உறவில் வாழ வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். ஆசீரளிக்கும் அன்பு இறைவா, எங்கள் குடும்பங்களில் உள்ள குழந்தைகள், இளையோர்களை உமது ஆசீரால் நிரப்பியருளும். அவர்கள் கவனமுடன் படிக்க வேண்டும் என்றும் நல்லொழுக்கமும் இறை அன்பும் கொண்டவர்களாய் வளர வேண்டும் என்றும் படித்து முடித்த இளைஞர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பையும் முறிவுபடா திருமண வாழ்வையும் தந்திட வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
வாழ்வை வளப்படுத்தும் அன்பு இறைவா, எங்கள் குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருவரையும் உமது ஆசிரால் நிரப்பியருளும். ஒவ்வொருவரும் மற்றவரால் அன்பு செய்யப்பட வேண்டுமென்றும் அனைவருக்கும் நற்சுகமும் தொழில் முயற்சிகளில் வளர்ச்சியும் மனிதநேயம் மிக்கவர்களாய் வாழ வேண்டும் என்றும் இறைவா உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். உங்களுக்கு எங்கள் வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.